You're all fine no? சில எபிசோடாக நம்ம இந்த டூ லெட்டர் வேர்ட்ஸ் அது ரிலேட்டடாக நிறைய சென்டென்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா போர்டில் நாலு எழுதியிருக்கோம். இதை நீங்கள் கூட பார்த்து எழுதிக்கலாம். அதுக்காக தான் முன்கூட்டியே எழுதி வச்சுருக்கோம். எஸ்ஓ வந்து so, T O to, U P up, U S us. சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சோ பார்க்க போகிறோம். சோ வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. மிகவும் அந்த இடத்துல அட்வர்பாக வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸோ கன்ஜெக்ஷனாக வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், மார்னிங் வந்து மதர் வந்து டீயோ காஃபியோ ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. ரொம்ப சூடாக இருக்குது. வின்டர் காலத்தில் சூடாக சாப்பிட்றலாம். சம்மர்ன்ற போது சூடாக சாப்பிட முடியல. அந்த குழந்தை எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Mummy coffee is so hot so I am unable to drink. அதை எழுதுறோம் பாருங்க. டீன்னு எடுத்துக்கலாம். Tea is so hot so I am unable to drink. Again we repeat, tea is so hot so I am unable to drink. டீக்கு பதிலாக காஃபி கூட போடலாம். Coffee is so hot so I am unable to drink. சரிங்களா? டீக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ மிகவும் சூடாக இருக்குது, அதனால என்னால் குடிக்க இயலலை. ஆனால் ஜென்ரலாக தமிழில் ஸ்போக்கனில் என்ன பண்ணுறோம்னா முடியலன்னு சொல்லிடுறோம். இந்த ஏபிள் டுக்கும் கேனுக்குமே வித்தியாசம் இருக்குது, அதையும் சொல்கிறோம், அதுவும் நோட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது இந்த coffee, coffee is so hot so I am unable to drink. Coffee மிகவும் சூடாக இருக்குது, அதனால் என்னால் குடிக்க இயலலை. ஆனால் ஸ்போக்கனில் என்ன சொல்லிடுறோம்னா முடியலன்றோம். சரிங்களா? ஸோ இந்த சோக்கே ரெண்டு அர்த்தம் நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? This problem is so hard so I am unable to solve. ஒரு மேத்ஸில், ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில் ப்ராப்ளம்ஸ் வரும் இல்லைங்களா? அது டஃப்பாக இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவார், அந்த சார் மேடம்கிட்டயோ சார்கிட்டயோ டீச்சர்கிட்ட, இது ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதனால் என்னால் சால்வ் பண்ண இயலலை. அதை எழுது. This problem is so hard so I am unable to solve. சரிங்களா? இந்த வேர்ட்ஸில் விளையாடணும் நம்ம, அப்போ மறக்காது நமக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம் மேத்ஸ்லேயே ஆகட்டும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லையா, அதில் அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்க, சார்கிட்டயோ மேடத்திட்டையோ, இந்த ப்ராப்ளம் ரொம்ப கடினமாக இருக்குது, அதனால என்னால் இதை சால்வ் பண்ண இயலலை. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் சொல்கிறோம் பாருங்க.
இங்கே பாருங்க, போர்டில் என்ன எழுதியிருக்கோம்? ஐ ஆம் ஏபிள் டு சால்வ்னு அந்த ஸ்டூடெண்ட் சொல்லும்போது எந்த சால்வ் பண்ண என்னால் இயல்கிறது. அதே மாதிரி I can solve அப்படின்னாலும் இது we one, இது we one. We ஒன்னா root verb, main verb. I can சால்வ்னா என்னால் இதை சால்வ் பண்ண முடியும், ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறது. சில நேரங்களில் அந்த கேன் சொல்லும்போது ஹர்ட் ஆகும். ஸோ ஈகோயிஸ்டிக்காக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இடங்கள்ல I am able to solve. இதனுடைய நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றுமே இல்லை, அந்த அன் போட்டிங்கன்னா போதும், அன்ஏபிள் டு சால்வ். அதை மறுபடியும் எழுதுறோம் பாருங்க. ஐ ஆம் அன்ஏபிள் டு சால்வ்னா என்னால் சால்வ் பண்ண இயலலை. அதே மாதிரி ஐ கான் சால்வ்னா ரெண்டுமே ஒரு சிலர் வந்து ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இது வந்து பெர்மனன்ட், காண்ட்ன்றது பெர்மனன்ட், சரிங்களா? ஒரு பார்வை இல்லாதவர் என்ன சொல்றார்? ஐ கான் சி. ஸோ அது பெர்மனன்ட் டிசபிலிட்டி ஆகிடும். ஸோ டெம்பரரியாக சொல்லும்போது இந்த ஏபிள் டு வரும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். கே அந்த இந்த கேன்னா பெர்மனன்ட், ஏபிள் டுனா டெம்பரரி. அதே மாதிரி காண்ட்னா பெர்மனன்ட், ஏபிள் டுனா டெம்பரரி, சரிங்களா? இப்போ ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கால் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, ஒரு மாதம் கழிச்சு கட்டு போட்டு படுத்திருக்கார். டாக்டர் அந்த சீஃப் டாக்டர் ரவுண்ட்ஸில் என்னப்பா காலை தூக்க முடியுதான்னு தமிழில் அப்படி தான் நம்ம ஒரு சிலர் பேசுகிறோம். காலை தூக்க முடியுதா, கை அசைக்க முடியுதான்னு கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்க்க போனால் இங்கிலீஷில் கேட்கும்போது are you able to lift your leg, are you able to lift your hand, சரிங்களா? ஸோ அந்த பெர்மனன்ட் வந்து முடியலன்னா அவர் படுத்துட்டு இருக்கார். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏபிள் டுல தான் கேட்கணும். Are you able to lift your leg, are you able to raise your hand, அந்த மாதிரி வரும். எகெயின் ரேஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேஸ் இருக்கு, அதையும் சொல்கிறோம். ஆர்ஏஐஎஸ்சி இருக்கு, ஆர்ஐஎஸ்சி இருக்கு. ஆர்ஏஐஎஸ்சி ரைஸ், இது ஆர்ஐஎஸ்சி ரைஸ். இந்த ரைஸ் சவுண்ட் அரிசி மாதிரி, அரிசி ஆர்ஐசினா அரிசி மற்றும் சாதம், ஆர்ஐசி வந்து அரிசி மற்றும் சாதம். இதே சவுண்ட் தான் இதுக்கு வரும்னு வச்சுக்கோங்க. ரைஸ் ரைஸ், இது ரேஸ். கொஞ்சம் இந்த இடத்துல இந்த எஸ் வந்து ஜெட் சவுண்ட் வந்தால் நல்லா இருக்கும், ரேஸ், சரிங்களா? இப்போ இன்னொரு சென்டென்ஸ் சொல்லிட்டு இதை பார்க்கலாம். I can't able to solve வராது.
இது நம்ம தைரியமாக இன்ட்டு போட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே சொன்னோம், கேன்ன்றது பெர்மனன்ட், ஏபிள் டுன்றது டெம்பரரி. ஸோ இந்த கேனும் ஏபிள் டும் கான்ட்டும் ஏபிள் டும் வராதுன்னு போட்டு நம்ம இன்ட்டுவே போட்டுக்கலாம். சரிங்களா? எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் பேசுகிறத பார்த்துட்ருக்கேன் நான். இந்த கேனும் ஏபிள் டூவும் மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. அந்த மாதிரி பேச வேண்டியதில்லை, தப்பு அது. ஏன்னா can permanent, able to temporary. இப்போ இந்த ரைஸை பார்க்கலாம். ஸோ ரெண்டு பேருக்கு வாக்குவாதம், எக்ஸு ஒய்யும் கொஞ்சம் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடக்குது. கொஞ்சம் எக்ஸ் வந்து உரக்க பேசுகிறாரு, ஒய் வந்து எக்ஸை பார்த்து சொல்கிறாரு, என்னங்க குரலை குறன குரலை உயர்த்தாதீங்க இப்போ அந்த மாதிரி சொல்கிறார் இல்லையா? அதுக்கு வந்து don't raise your voice, இந்த குரல். சரிங்களா? Don't raise your voice, குரலை உயர்த்தாதீங்கன்றதுக்கு இதுதான் ஈக்குவலன்ட் இது. சரிங்களா? அதே மாதிரி விலைவாசி ஏறிட்டு இருக்கு, ப்ரைஸஸ் are raising. சரிங்களா? இப்போது என்னுடைய சேல்ரி அதிகமாகிடுச்சு, my salary has been raised. சரிங்களா? குழந்தைங்க ஸ்கூலில் வந்து இப்போ யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, children raise your hand miss கேட்குறது ஆர்ஏஐஎஸ்சி தான் வரும். Children raise your hand. R I S E வந்து சூரியன் உதயமாகிறது, sun rises in the east. சரிங்களா? ஸோ அதான் அந்த டிஃப்ரென்ஸ். ஆர்ஏஐஎஸ்சி வந்து ஒரு நிலையிலேருந்து நிலை அதிகமாகிறது, டெம்பரேச்சர் அதிகமாகுது இல்லையா? டெம்பரேச்சர் ஹேஸ் ரெய்ஸ்டு அப்படி வரும். சரிங்களா? ஸோ இந்த ரெய்ஸ் வந்து இந்த இடத்துல we one. So raise வந்து இந்த ஃபைவ் ஃபார்மேட் பார்த்தோம்னா raise, raised, raised, raising, raises, prices rises, prices rises. So அதுக்கு இதுதான் வரும். இதுக்கு வந்து சன்னுக்கு மட்டும் வச்சுக்கலாம். இந்த எஸ் ஏற்கனவே இது செட்டுன்னு சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல சன் மட்டும் வச்சுக்கலாம். சன் ரைசஸ், சன் ஆர்ஐஎஸ்சிஎஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? So we should also rise and raise in our lives and we have to develop ourselves. அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. Kindly stay tuned for the next program. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். Till then, take care. Bye.